ஹே டாலிஷ், எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன்டா. இது என்ன புது சைக்கிளா?
ஆமாடா. சரி வரியா, நம்ம இதுல ஒரு ரைடு போலாம்.
ஆ சரி சரி. சாம் நிறுத்து நிறுத்து, நீ என்ன இவ்ளோ ஸ்லோவா போயிட்டு இருக்க?
இப்போ உனக்கு என்ன, நான் ஸ்பீடா போகணும் அவ்வளவுதானே?
ம்.
இப்போ பாரு.
ஏய் சாம் நிறுத்து நிறுத்து, அங்க பாரு ஏதோ ஒரு பெரிய பால் இருக்கு. ஏய் ரொம்ப பெரிய பாலா இருக்கே. சரி வா, நம்ம இதை கேட்ச் போட்டு விளையாடலாம்.
ஆ சரி சரி. ஏய் டாலிஷ், நான் பால் போடுறேன், பத்திரமா புடி. ஆ டாலிஷ், இங்க பாரு, பால்ல இருந்து எது வெளியே வருது.
டேய் சாமி, இது டைனோசர் குட்டிடா, வா ஓடு.
நில்லுங்க நில்லுங்க, எங்க போறீங்க?
டேய் சாம் ஓடுறா ஓடு, திரும்பி பார்க்காம ஓடு.
அம்மா அப்பா, உங்க பாசமான புள்ளைய இப்படி அனாதையா விட்டு போறீங்களே, உங்களுக்கு எப்படி மனசு வருது? நான் என்ன பண்ணுவேன் அப்பா? ஐயோ எனக்கு அழுகையா வருதே.
ஏய் நாங்க ஒண்ணும் உங்க அம்மா அப்பானா கிடையாது, இங்க இருந்து போயிடு.
என்ன நீங்க அம்மா அப்பா கிடையாதா? ஐயோ எங்க அம்மா எங்க விட்டு போனாங்க தெரியலையே. ஐயோ
சாமே, அது பார்க்கும் போதே ரொம்ப பாவமா இருக்கு. வா நம்ம அதோட அம்மா அப்பா கிட்ட விட்டுறலாம்.
ஏய், நம்ம எப்படி உங்க அம்மா அப்பாவை கண்டுபிடிக்கிறது?
ஐயோ எனக்கு ரொம்ப பசிக்குதே, எனக்கு சாப்பிட ஏதாவது தாங்க.
இந்தா என்கிட்ட சாக்லேட் இருக்கு, இதை சாப்பிடு.
ஆ சாக்லேட்டா? ரொம்ப டேஸ்டா இருக்குமே, கொடுங்க கொடுங்க.
டாலிஷே வா, அது சாக்லேட் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள நம்ம இங்க இருந்து ஓடிடலாம். இல்லைன்னா அது சாக்லேட் சாப்பிட்டு பசியில நம்மளே சாப்பிட்டுரும்.
சாந்தாலிஸ், நீங்க பயப்படாதீங்க, இனிமே நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, சந்தோஷமா இருங்க.
டேய் பசங்களா, நீங்க தான் என் குழந்தைய தூக்கிட்டு போனீங்களா? உங்களை சும்மா விட மாட்டேன். இப்ப என்ன பண்ண போறேன் பார்.
அப்பா, அவங்க ரெண்டு பேரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், நீங்க அவங்கள தொல்லை பண்ணக்கூடாது, அப்புறம் நான் உங்ககிட்ட கோச்சுப்பேன்.
நீங்க ரெண்டு பேரும் என் பையனோட ஃப்ரெண்டா? அது தெரியாத நான் உங்ககிட்ட கோவப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. எங்களுக்கு ரொம்ப நேரமாச்சு, நாங்க வீட்டுக்கு போறோம். நீங்களும் உங்க வீட்டுக்கு போறோம். பாய்.
பாய் சாந்தாலிஸ்.
டாலிஷே சீக்கிரமா இங்க இருந்து போயிடலாம், இல்லைன்னா வேற ஏதாவது டைனோசர் வந்துரும்.
ஐயோ ஆமா ஆமா.